இவங்களை எப்படி இவங்க பண்ண அதிசயம், மிகப்பெரிய அதிசயம் ஒன்று இங்கே நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து அரும்புலியூரில் இருக்க படவேட்டம்மன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அம்மனோட வரலாறு, இவங்களுக்கான திருவிழாக்கள், இவங்களை எப்படி இவங்க பண்ண அதிசயம், மிகப்பெரிய அதிசயம் ஒன்று இங்கே நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும். இந்த இடத்துலன்னா ஒரு ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இங்கே வந்து எரும மாடு பலி கொடுப்பதுன்றது எல்லா கோவில்லையும் இருக்க வழக்கம் ஒன்று. இந்த கோவிலில் வந்து ஒரு திருவிழா நடத்த போகிறாங்கன்னா அந்த திருவிழா முடிஞ்ச உடனே ஒரு எருது கன்று வந்து வாங்கி விட்டுருவாங்க. அந்த எருது கன்று வந்து அந்த அஞ்சு வருஷம் ஊரில் எங்கே பக்கத்து ஊர் வெளியில் எங்கே இருந்தாலுமே அந்த திருவிழா டைமில் அது எங்கே இருந்தாலும் கரெக்டான இடத்துக்கு வந்து சேர்ற மாதிரி அந்த கோவில்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுதான் வந்து இந்த படவேட்டம்மனுக்கு நேர்ந்துக்கிட்டு இருக்க அந்த எரும மாடோட அதிசயமாக இந்த ஊரில் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா, அந்த திருவிழா வந்து அஞ்சு ஆசு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அந்த திருவிழா பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
அஞ்சு நாள் இல்லை ஏழு நாள் ஒரு காப்பு கட்டி அதுக்குண்டான அக்கா தங்கச்சி ஏழு பேரை கூப்பிட்டு
ம் காப்பு கட்டி ஏழு நாள் காப்பு கட்டுவாங்க. ஏழு ஏழு நாள் காப்பு கட்டி அக்கா தங்கச்சி ஏழு பேரையும் கூப்பிட்டு
ஆமாம் ஏழு பேரை கூட்டி இந்த நா ஒரு நாள் கடா வெட்டுறதுக்கு நேர்த்தி விட்ட கடாவை நாங்கள் நீங்களாக கூப்பிட்டு வர வச்சா வந்துடுவாங்க.
ம்
வந்து கோயிலை சுற்றி வந்து கடா வந்து அங்கே படுத்துடும்.
ம்
படுத்த உடனே அவர் வெடிக்காலைல ஒரு ஆறு மணிக்கெலாம் பலி கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம் அந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்னா, அது ஏழு நாள் காப்பு கட்டி அக்கா தங்கை ஏழு பேரையும் கூப்பிட்டு எந்த பலி கொடுக்க வேண்டிய அந்த கடா வந்து அந்த காப்பு கட்டின மூணு நாளுக்குள்ளேயே அந்த மா அந்த கோவிலாண்ட வந்து பொறுத்துருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ஒரு ஆடு, அந்த ஆடை வந்து இளம் ஆடை பிடிச்சி அதை வந்து சாமிக்கு பலி கொடுத்து அதோட தோல், அது குடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குடலை எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கிட்டு அந்த ஆட்டோட ரத்தத்தை உதிர சோறுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அதை வந்து அந்த சாப்பாடை கலந்து இங்கே தடிகார் புலிகாரன்னு ஒரு ஊர் எல்லை காவல் தெய்வங்களுக்கு அவங்க வந்து முன்னாடி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
உடம்பு உத்தரவு
அவங்க முன்னாடி போக தெய்வம் பின்னாடி போக ஒவ்வொரு மூலையும் சென்று நான்கு மூலைக்கும் போயிட்டு அவங்க வந்து அந்த உதிரி சோறுன்றத ஒவ்வொரு நாலு திசையிலும் போயிட்டு அந்த சாப்பாடுன்றதை தெரிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க.
உதர சோறு
அதுக்கப்புறம் அதிகாலையில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த எருமை கடை வந்து பலி கொடுத்து அதை வந்து
உதை
இதில் அதை புதைச்சிருவாங்க. அது தலையை வந்து அதுக்கு தெற்கு அதுக்கு ஆப்போசிட் நியர்பைல வந்து அதை புதைச்சிருவாங்க.
இது அதிசயம் என்னன்னா, அம்மனுடைய மூணு பொட்டு இருக்கும்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
எத்தனை வருஷமா இந்த கோவிலில் இருக்கீங்க?
ஒரு இருபது வருஷமாக பூஜை பண்ணிக்கின்னு வரோம்பா.
இருபது வருஷமா இருக்கீங்களா? சொல்லுங்க.
இந்த கோயிலுடைய அதிசயம் என்னன்னா, எறும்பு கடா வெட்டி அதோடைய தலையை எடுத்து போய் ஒரு எல்லையில் வச்சுட்டு உடல் அங்கே புதைச்சி அம்மனுடைய திரையை போட்டு அதில் வந்து மூணு திரை இருக்கும். மூணு திரையை விட்டுட்டு அம்மனுடைய சன்னதியில் மடியில் வந்து ஒயிட் கலரில் கட்டியிருப்போம். அதில் வந்து மூணு பொட்டு இருக்கும். அதுதான் இந்த படவேட்டு அம்மனுடைய சக்தி.
ஐயா என்ன சொல்கிறாருன்னா, திருவிழா காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து ப படவேட்டம்மனுக்கு வந்து எருமாட்டு கடா வந்து பலி கொடுக்குறது ஐதீகம். எல்லா ஊர்லேயும் வந்து அதை சிறப்பாக செய்வாங்க. இங்கேயும் வந்து ஐயா சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த திருவிழா டைமில் வந்து மூணு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. முதல்ல ஒன்று, ரெண்டாவது ஒன்று, மூணாவது ஒன்று, அப்படின்னு மூணு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து அங்கே எருமாடு கடா வந்து பலி கொடுத்த உடனே அந்த மூணு ஸ்க்ரீனை தாண்டி அம்பாளுக்கு வந்து வெள்ளை கலரில் ஒரு வயிற்றுல வந்து அந்த எப்பயுமே ஒயிட் கலரில் தான் வெள்ளை கலர் தான் போட்டிருப்பாங்க. அந்த வெள்ளை கலரானது இந்த மூணு ஸ்க்ரீனை தாண்டி அவங்க பூ அந்த அம்மனுக்கு வந்து அந்த தலையில் வந்து அப்படியே பூ மாதிரி மாறி போச்சுன்னு சொல்கிறாங்க.